நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, மீண்டும் மீண்டும் ஏமாற்றத்தை கொடுக்கும் தமிழ் சினிமாவில் வெளியாகிற தமிழ் படங்கள் தாங்க நம்ம சொல்லணும். தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஓப்பன் ஆகி எந்த ஒரு தமிழ் சினிமாவில் தமிழ் திரைப்படங்கள் வந்து திரையரங்கு உரிமையாளர்கள் மற்றும் ரசிகர்களை வந்து எதுவுமே வந்து திருப்திப்படுத்தப்படலாங்க தாங்க சொல்லணும். அந்த வகையில் வந்து மலையாளத்தில் வந்து வெளியாகின மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம், ஆடு ஜீவிதம் திரைப்படம், பிரேமலு திரைப்படம் வந்து நல்ல வரவேற்பு வந்து மலையாள ரீதியில் வந்து பெற்றுக்கொண்டு வருதுங்க. அந்த ரீதியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு பெரிய அடிந்தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மே மாதம் பத்தாம் தேதி வந்து தமிழ் சினிமாவில் வந்து மூன்று படங்கள் வந்து வெளியாயிருந்து கவினோட ஸ்டார்னு சொல்கிற திரைப்படமும், சந்தானத்தோட இங்கே நான் தான் கிங்குன்னு சொல்கிற திரைப்படமும், அமீருடைய உயிர் தமிழுக்குன்னு சொல்கிற திரைப்படமும் கொடுத்துருந்தாங்க. த கதை டைட்டிலுக்கு தக்கன மாதிரிப்பட்ட கதை உள்ளே இருக்கிற கருத்து வந்து சம்பந்தமே இல்லாத மாதிரி தாங்க இந்த படத்தில் மூன்றுமே இருக்குன்னு சொல்லணும். மறுபக்கம் வந்து அதிக வரவேற்பு மத்தியில் வெளியான இந்த மூன்று படங்களுமே வந்து தமிழ் சினிமாவாக இருக்கட்டும் திரையரங்கு உரிமையாளர்களுக்கு வந்து மீண்டும் வந்து ஒரு ஏமாற்றத்தை தந்து கொடுத்துருந்தாங்க சொல்லணும். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நான் தான் கிங்குன்னு சொல்கிற சந்தானம் நடிப்பில் வெளியான இயக்குனர் ஆனந்த் நாராயணன் இயக்கத்தில் சந்தானம், பிரியலயா, தம்பிராமையா என பல பிரபலங்கள் நடிச்சிருந்த இந்த திரைப்படம் வந்து மே பத்தாம் தேதி வெளியாயிருந்து தயாரிப்பாளர் ஸ்மித்ரா அன்பு செழியன் தனது கோபுரம் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் தயாரிச்ச இந்த திரைப்படத்துக்கு வந்து இசையமைப்பாளர் டி இமான் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து இசையமைச்சிருந்தாங்க. சந்தானம் நடிப்பில் வெளியான இங்கே நான் தான் கிங்குன்னு சொல்கிற திரைப்படம் வந்து வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படத்தை தவிர அந்த திரைப்படம் கூட வந்து அவரேஜ் ரீதியில் இருந்துங்க. ஆனால் இங்கே நான் தான் கிங்குன்னு சொல்கிற திரைப்படம் வந்து ரொம்பவே மோசமாக இருக்குன்னு சொல்லி தாங்க முதல் நாள் இருந்த வரவேற்புகள் வந்து பெற்றுக்கொண்டு வருது. மறுபக்கம் வந்து கவினுடைய நடிப்பில் வெளியான யூஆர்ஏ ஸ்டார் அப்படின்னு சொல்கிற ஒரு திரைப்படம் வந்து வெளியாக இருந்து ஸ்டார்னு சொல்லிட்டு அந்த படத்துலையுமே வந்து ட்ரைலரில் வந்து ரசிகர் மத்தியில் வந்து நல்லபடியாக வந்து கவரப்பட்டிருங்க. ஈலன் இயக்கத்தில் P V S N Prasad produce பண்ண இந்த திரைப்படத்துக்கு வந்து யுவன் சங்கராஜோட அருமையான மியூசிக் வந்து பேசப்பட்டு வர முன்னதாக வந்து டாடா திரைப்படம் வெற்றியை தொடர்ந்து கவின், ஆடிட்டி போகன்கார், பிரீத்தி முகுந்தன் நடிப்பில் வெளியான திரைப்படம் தாங்க ஸ்டார் திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து கவின் திரைப்படத்தில் வந்து அதிக பட்ஜெட்டில் உருவான திரைப்படம்னா அது வந்து ஸ்டார் திரைப்படம் தாங்க சொல்லணும். மொத்தமாக சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி செலவில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. ஆனால் இந்த திரைப்படம் வந்து அதுக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரியுமா அப்படி இல்லையான்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு கொஸ்டின் மார்க்காக தாங்க இருக்கும். டாடா திரைப்படமாக இருந்துன்னா அந்த திரைப்படம் வந்து நல்லபடியாக வந்து ஓடி இருந்து அதனால வந்து கண்டிப்பாக வந்து அவங்க லாபம் வந்திருக்கும். ஆனால் பத்து கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த திரைப்படத்துக்கு வந்து லாபங்கள் வருதா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மின்னு தாங்க சொல்லணும். அதனைத் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா உயிர் தமிழுக்குன்னு சொல்கிற திரைப்படம் தாங்க. போதைப் பொருள் கடத்தலில் வந்து ஜாபர் சாதிக்கை தொடர்ந்து அமீருக்கு வந்து அவங்க டெல்லியில் வந்து என்கொயரி போட்டிருந்தாங்க. அதன் மீறி வந்து அவர் அதுக்கு முன்னாடி நடிக்கப்பட்ட அமீருக்கு நடிப்பில் வந்து உயிர் தமிழுக்குன்னு சொல்கிற திரைப்படம் வந்து இயக்குனர் ஆதம் பாவா இயக்கத்தில் வந்து வெளியாயிருந்துங்க. அமீர், சந்தினி தமிழரசன் என பல நட்சத்திர முன்னணி கதாபாத்திரத்தில் வந்து திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து தமிழில் வந்து முன்னதாக வந்து தயாரிக்கப்பட்ட இந்த படத்துக்கு வந்து ஆதம் பாவா தனது மூன் பிக்சர் தயாரிப்பின் மூலம் வந்து இந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு வந்து வித்யா சாகர் வந்து இசையமைச்சிருக்காருங்க. ஒரு பக்கம் வந்து இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட இதில் வந்து இந்த படம் வந்து உருவாயிருக்கிறது வந்து ஒரு பக்கமாக இருக்குன்னு நாங்கள் சொல்லணும். இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒளிப்பதிவாளராக வந்து தேவராஜ் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு ஒளிப்பதிவு வந்து செஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்குதுங்க. படத்தொகுப்பாளராக வந்து அசோக் சார்லஸ் வந்து இந்த படத்துக்கு வந்து எடிட்டிங் செஞ்சிருக்காரு. இந்த படத்துக்கு வந்து அமீர் சுல்தான், நந்தினி தமிழரசி மற்றும் இமான் அண்ணாச்சி, ராஜா சிம்மன், ஆனந்த் ராஜ், மகாநதி சங்கர், ராஜ் கபூர் என பல முக்கியமான நடிகர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. உயிர் தமிழுக்கு திரைப்படம் வந்து தமிழக திரையரங்கில் வந்து தணிக்கை குழு வந்து யூஏ சான்றிதழ் வந்து வழங்கப்பட்டது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த படமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஐந்து கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த திரைப்படத்துக்கு வந்து முதல் நாள்லேருந்து பெரிய வரவேற்பு வந்து கிடைக்கப்படல நாங்கள் சொல்லணும். அமீரோட இயக்கத்தில் பருத்தி வீரன் திரைப்படம் வந்து மாபெரும் வெற்றி பெற்றாலுமே வந்து அமீர் நடிப்பில் வெளியான திரைப்படம் வந்து எதுவுமே இது வரைக்கும் வந்து வெற்றி பெறல நாங்கள் சொல்லணும். அந்த வகையில் வந்து சென்னை அப்படின்னு சொல்கிற திரைப்படம் வந்து வெளியாக இருந்து உங்களுக்கு சொல்லியும் வட சென்னைன்னு சொல்கிற திரைப்படம். வட சென்னைன்னு சொல்கிற திரைப்படத்தில் வந்து அமீரோட கான்செப்ட் வந்து நல்லபடியாக வந்து செட் ஆயிருந்து ஒரு குறிப்பிடத்தக்கதுங்க. அமீரோட ஆக்டிங்கில் வந்து எந்த ஒரு திரைப்படமும் வந்து வெற்றி கிடைக்காத நிலையில் வந்து இந்த ஆண்டு வந்து தமிழ் சினிமாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று படங்கள் வந்து வெளியாக இருந்து அந்த மூன்று படங்கள் வந்து மே மாதம் வெளியான மூன்று படங்களுமே வந்து ஒரு தோல்வி படமாக அமைஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்கு சொல்லியிருக்காங்க. மேலும் இனிமேல் வந்து அஜித், விஜய், கமல், சூர்யா மற்றும் ரஜினிகாந்த் ஒரு திரைப்படங்கள் வந்து அப்கமிங் மூவிஸாக இருக்குதுங்க. அந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்க போது நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும்.